இலங்கை இந்திய மக்களை கலாசார ரீதியாக பிணைக்கும் ஒரு நிகழ்வாக அமைவது கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலயத்தின் வருடாந்த திருவிழா. கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலய வருடாந்த திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று பிற்பகல் இனிதே ஆரம்பமானது. இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் வருகை தந்திருந்த மக்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து திருச்செப மாலையுடன் திருச்சிலுவை பாதை தியானம் இடம்பெற்றது.
நேர் போகலாம். காத்துக்கொள்ள அடுத்தவரை கை துரோக தீர்ப்பிட முற்படுவதில்லை.
அதனைத் தொடர்ந்து திருச்சுரூப பவனி இடம்பெற்றது. சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை லூர்து ஆனந்தம் ஆண்டகை, யாழ் மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜோசப் தாஸ் ஜெபரத்னம் அடிகளார் ஆகியோர் தலைமையில் நாளை காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை திருவிழா சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட உள்ளது. கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலயத்தின் வருடாந்த திருவிழாவிற்காக இலங்கையின் யாழ்ப்பாணம் குறிக்கட்டுவான், தலைமன்னார் ஆகிய இறங்குதுறைகள் ஊடாகவும் இந்தியாவிலிருந்து தமிழகத்தின் ராமேஸ்வரம் துறைமுகம் ஊடாகவும் பெருந்திரளான பக்தர்கள் படகு மூலம் இன்று காலை முதல் தமது பயணத்தை ஆரம்பித்தனர். யாழ்ப்பாணம் குறிக்கட்டுவான் இறங்குதுறையிலிருந்து விசேட படகு சேவை மூலம் பக்தர்கள் கச்சத்தீவு நோக்கி இன்று காலை முதல் புறப்பட்டு சென்ற காட்சிகளே இவை. தலைமன்னார் ஊர்மனை, பியர், பேசாலை, பள்ளிமுனை, பனங்கட்டுக்கொட்டு, தாழ்வுப்பாடு பகுதிகளிலிருந்தும் மக்கள் தலைமன்னார் ஊடாக கச்சத்தீவு நோக்கிய கடல் வழி புனித பயணத்தை இன்று காலை ஆரம்பித்தனர்.
நாங்கள் இப்போ மகிழ்ச்சியான பயணத்தில் போய் கொண்டிருக்கிறோம். கச்சதீவு நெடுக போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த வருஷமும் அந்தோனியர் எங்களை அழைச்சிருக்கிறேன்.
போன வருஷம் எங்கள் அம்மா அப்பா எங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு அழைச்சி செஞ்சாங்க. நாங்கள் இந்த வருஷம் என்ன செய்கிறோன்னு சொன்னால், எங்களோட பிள்ளை குட்டிகளோட நாங்கள் எங்களோட சொந்தங்களோட எங்கள் கூட்டிக் கொண்டு இந்த புனித பாத யாத்திரை இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக எங்களோட காலம் தொட்டு இந்த பாத யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது.
எமது உறவுகள் இந்தியாவில் இருக்கின்றார்கள். எங்களோட உறவுகளை இன்றைக்கு தான் இன்று தான் சந்திக்க வேண்டியிருக்கு. இப்படியான ஒரு யாத்திரை நாளை முன்னிட்டு தான் சந்திக்க வேண்டியிருக்கு. எங் எங்கடக்கு பிறகு எங்களோட சமுதாயம், எங்களோட சமுதாயத்துக்கு பிறகு இந்த இளம் சமுதாயம், இந்த இளம் சமுதாயத்துக்கு பிறகு அடுத்த சமுதாயங்களும் தொடர்ச்சியாக இவ்வாறான யாத்திரைகளுக்கு நாங்கள் செல்ல வேண்டும்.
இதேவேளை இந்தியாவின் தமிழகத்திலிருந்து கச்சத்தீவுக்கு செல்லும் பக்தர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து இன்று காலை பயணத்தை ஆரம்பித்தனர். தமிழகத்தின் ராமேஸ்வரத்திலிருந்தும் இலங்கையிலிருந்தும் படகுகளில் புறப்பட்ட பக்தர்கள் நீண்ட நேர பயணத்தின் பின்னர் கச்சத்தீவினை சென்றடைந்த காட்சிகளே இவை.
அருமையான வரவேற்பு, அருமையான சிறப்பான ஏற்பாடுகள். எங்க அந்தோனியாரை பார்க்க எங்களுக்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி.
கவர்மெண்ட் ஆஃப் Sri Lanka வந்து நல்ல ஏற்பாடுலாம் பண்ணி எங்களை ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. அதேமாதிரி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு எங்களை நல்லபடியாக வழி அனுப்பிச்சிருக்காங்க. இந்தியன் கோஸ்ட் கார்டும் மற்றும் ஸ்ரீலங்கா கோஸ்ட் கார்டும் அழகாக எங்களை வழி நடத்தி கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாங்க.
கச்சத்தீவு யாழ் குடாநாட்டை சூழவுள்ள தீவுகளில் இருநூற்று எண்பத்தைந்து ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட ஒரு தீவு. இருபதாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் இந்த தீவில் புனித அந்தோனியார் ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டு வருடாந்த திருவிழா நடைபெறுவதுடன் இதில் இலங்கை மற்றும் இந்தியாவை சேர்ந்த பக்தர்கள் பங்கு கொள்கின்றனர். இரு நாட்டு மக்களும் சங்கமித்த தீவாக காணப்பட்ட கச்சத்தீவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கைக்கு சொந்தமானது. இலங்கையில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையினால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு பாதுகாப்பு கருதி கச்சத்தீவு திருவிழா நிறுத்தப்பட்டு இருபது ஆண்டுகளின் பின்னர் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வருடாந்த திருவிழா மீண்டும் நடத்தப்பட்டது. கச்சத்தீவில் கடற்படையினரால் நிர்மாணிக்கப்பட்ட புதிய தேவாலயம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு யாழ் மறைமாவட்ட ஆயரிடம் ஒப்படைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.